கிட்டத்தட்ட நிகழ்ச்சி முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன் இனிமேல் நாங்கள் பேர் பேசுறதுக்கு என்ன இருக்குதுன்னு நான் இவங்க யோசனை பண்ணேன் ரொம்ப கனமாக ரெண்டு விஷயம் சொல்லிட்டாங்க அதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக நான் வேறு மாதிரி ஒரு ஃபார்மெட் எடுத்துக்கிறேன் இந்த குழந்தைகளில் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் வந்து நீங்கள் என்னத்தான் ரோல் மாடலாக எடுத்துக்கணும் சூர்யா கார்த்திங்கிறவங்க சிவக்குமார்ங்கிற நடிகனுடைய பிள்ளைங்க ஆனால் நான் வந்து ஒரு ஏழை தாயனுடைய மகன் இப்போ நீங்கள் நிறையா பேர் சொன்னீங்க அப்பா இல்லை அம்மா இல்லை சொன்னீங்க அந்த மாதிரி நான் பிறந்தபோதே என் தந்தையார் இருந்து விட்டார் எங்கள் அப்பா என்ன கலந்து எனக்கு தெரியாது கலர் எனக்கு தெரியாது அம்மாவுக்கு படிப்படி கிடையாது ஒரு பானம் பார்த்த பூமி ஒரு எட்டு ஏக்கராக அழைச்சிட்டு போயிருந்தார் அந்த கூலிக்கு நாள வச்சுட்டு அம்மாவும் கூலி வேலை செய்வாங்க பருத்தி செடி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க கிராமப்புறத்துக்கு வந்து கைகுட்டு காட்டுங்க பருத்தி செடி அந்த பருத்தியில் வந்து எங்கள் காலத்தில் கருங்கண்ணி கம்போடியான்னு ரெண்டு கூப்பு இருக்கும் கருங்கண்ணிங்கிறது செம்மண் நிலத்தில் விளையக்கூடியது கம்போடியாங்கிறது கரிசல் மண்ணை விளையக்கூடிய ஹைடெக்கு பருத்தி இந்த செம்மத்தில் கருங்கண்ணி வந்து பருத்தி எடுத்து முடிஞ்சோடனே அந்த காஞ்ச மோன ஆளுக்கு பேர் தான் மாறு பருத்தி மாறுன்னு சொல்லுவாங்க அதை வந்து மனுஷங்க தான் பூமியிலேருந்து பிடுங்கி எடுக்கணும் ஒரு ஆறு ஏழு பேர் வந்து அது கூலிக்கு பிடுங்கிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மாவும் கூட போய் பிடுங்குவாங்க அதாவது சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஃப்ஃபாக கணக்கு ஒரு பத்தாயிரம் பருத்தி மாறும் நீங்கள் சாயங்காலத்தில் எங்கள் அம்மா பிடுங்கி ஆகணும் பிடுங்கினா ஈஸியாக வராது முக்கி புடுங்க புடுங்க எடுக்கும்போது பத்து பாஞ்சு பிடுங்கும் போது லேசாக அது செவப்பு கட்ராகி கொஞ்சம் நேரமாகி மத்தியானத்துக்குள்ளே இது தோல் உறிஞ்சிடும் கொஞ்சம் முதல் கொப்பளமாகும் கொப்பளமாகி உள்ள மாட்டுறதுக்கு அப்புறம் அதே உறிஞ்சிடும் நான் பல தடவை என் தாயாரை மாலையில் போய் பார்க்கும்போது வெள்ளை துணி சுற்றிட்டு இருப்பாங்க அந்த துணியை பிரித்து காட்டினா உள்ளே வந்து சிவப்பு சேப்பாக திட்டுருக்கும் அந்த துணியை ஃபுல் எடுத்தால் ரத்தம் வந்துட்டுருக்கும் இப்படி எல்லாம் வேலை செய்யலாம் என் தாயாரை நான் கண்ணாந்து பார்த்தவன் பஞ்சம்னா அவங்களுக்கெல்லாம் என்னென்னு தெரியாது பஞ்சம்னா உணவு தான் எதுவுமே விளையாது அந்த காலகட்டத்தில் ஒட்டக பால் பவுடர் கொடுப்பாங்க ஒட்டக பால் பவுடர் சாப்பிட்டவங்க யாருக்குங்களா அங்கே யாராவது கைதுக்க முடியுமா ஒட்டக பால் பவுடர் இங்கே கல்யாணி எடுத்துருக்கார் ஒட்டக பால் பவுடர் வந்து கொடுப்பாங்க அதை வந்து ஹாட் வாட்டரில் போட்டு கொஞ்சம் சக்கரையும் போட்டு குடிக்கும்போது அந்த கவிச்சி வரும் இந்த ஒட்டகத்துடைய நாற்றம் வரும் நான் குடிச்சிருக்கேன் ஒட்டக பால் பவுடர் இதுக்குமே வசதி இல்லாதவங்களுக்கு ஆத்தோரம் கற்றாழைன்னு கிராம பொறுத்த மக்களுக்கு தான் தெரியும் கற்றாழையில் அந்த இலைகளை வெட்டிட்டிங்கன்னா கீழ்ப்பு அடியில் வந்து ட்ரங்க் இருக்குது அடி மரம் இருக்கும் மரத்தில் கடப்பாறையை போட்டு நம்பினீங்கன்னா உள்ளே வந்து ஒரு யானையோட தந்தர் கலர் ஒரு பழுப்பு கலரில் கிழங்கு வரும் அந்த கிழங்குல வந்து இவ்வளோ இதுக்கு பேர் குதிர்னு பேர் மொடாங்கிற சிறுசாக இருக்குது பெருசாக இருக்கு பேர் குதிர்னு பேர் குதிருக்குள்ள ஒரு பாதி குதிர்க்கு வந்து கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக அதை போட்டுட்டு கொட்டையை நெய்க்கி நார் வச்சு புளி இவ்வளோ புளியை உள்ளே போடணும் அதுக்கப்புறம் கருப்பட்டியை வந்து தட்டி ஒரு பத்து இருபது கருப்பட்டி வட்டு அதை உள்ள தட்டி உள்ளே போடணும் போட்டு ஒரு பாதி குது தண்ணி ஊற்றி இருபத்தி நாலு மணி நேரம் எரிச்சிங்கன்னா அந்த படுப்பு உள்ள அந்த கிழங்கில் வந்து இந்த புளியோட எசன்ஸும் கருப்பட்டி எசன்ஸ் சேர்ந்து திருநெல்வேலி ஆல்வா கலர் இருக்கும் இதை வச்சு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அல்வா மாதிரியே இருக்கும் சாப்பிட்டிங்கன்னா டூ ஹவர்ஸில் லூஸ் மோஷன் போகும் இதையெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்குறோம் படுத்து போது திடீர்னு எனக்கு சாப்பாடுன்னுலாம் எங்கள் காலத்தில் சாப்பாடெல்லாம் தினமும் சமைக்கிறதுலாம் கிடையாது காலையில் முந்தின நாள் செஞ்சு சாறு பழைய சாறு இருக்கும் சோளச்சோறு இருக்கும் அடிப்படுத்தலாம் அதுக்கு இப்போ தீ தீவச்சோறு சொல்லுவோம் தீவச்சோறதுக்கு இப்போ ஒரு சின்ன பீஸ் போட்டு தை பார்லரு எப்படி மாடுனால தயிர் கிடைக்கும் தயிரும் தீவச்சோறும் போட்டு தான் நான் அந்த ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் படிக்கும் உங்களுக்கு காலையில் சாப்பிடுவேன் அப்புறம் தாங்க முடியாமல் ஒரு இடத்துல எங்கள் அம்மாட்ட பொங்கச்சோடு போட முடியாமல் நீ இருக்காது பெற்ற அப்படின்னு கேட்டேன் அது எங்கள் அம்மா ஒரு பேசாமல் தான் அது ஒன்று சொல்லாமல் எப்படியோ கடனு வாங்கி ஒரு பிடி அரிசி மட்டும் வச்சுருந்தேன் அந்த ஒரு பிடியை வந்து போட்டு சமைச்சு அரிசியும் பருப்பு சாதம் கோயம்புத்தூர் ஜில்லா உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் லெமன் ரைஸ் சொல்லுவீங்க இல்லை அது அரிசியும் பருப்பு சாதம் செஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு போகிறன்னைக்கு மட்டும் அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டு எங்கள் அம்மா அனுப்புவாங்க மற்ற நேரத்தில் கிடைக்காது சாயங்காலம் கொள்ளு தட்டப்பயிர் பயிர் சுண்டல் அதான் நைட் சாப்பாடு இப்போ போகும்போது பள்ளி ஊருக்குள்ளே பள்ளிக்கூடம் கிடையாது பள்ளிக்கூடம் கிடையாது மின்சாரம் கிடையாது டாய்லெட் கிடையாது குழி தண்ணீர் கிடையாது பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஊரில் போய் படிக்கிறோம்னா அங்கே வந்து தனியார் பள்ளிக்கூடம் பிரைவேட் வார்த்தியாக இருக்கிறாரு கல்யாணசாமி இருந்தார் ஊருக்கு கோயிலை விட்டு தனியாக மொட்டாமே ஒரு மண்டபம் மொட்டை மண்டபம்னு ஊருக்கு நாடுன்னு ஒரு மண்டபம் இருந்துச்சு மண்டபம் இருந்துச்சு அந்த மண்டபத்தில் வந்து தரைப்பகுதி எந்த ஹைட் இருக்கும் பூரா தூசி வந்துட்டு இருக்கும் ஸ்கூலுக்கு வர வழியில் வந்து மாடு சாணம் போட்டுருந்தோம் சாணத்தை வந்து ஒரு கூடைகளை நாங்கள் அள்ளிட்டு வந்து அதை அப்படியே களைச்சி விட்டு முதம்போதே சாணம் போட்டால் சாணத்தில் புகை வரும் சாணம் போட்டு பார்த்துக்கணு நீங்கள் மாடு சாணம் போட்ட உடனே அது ஒரு புகை வரும் அது போல் அந்த அம்மா பார்த்துக்கோங்க சாணம் போட்டு அந்த புகையோடு அந்த சாணத்தை எடுத்துகிட்டு போய் கூடையை போட்டு பசை களைச்சி அதை வந்து மிளகி விட்டு அதை காஞ்சதுக்கப்புறம் அதுதான் உட்காந்து ஒரு முப்பது பேர் நாங்கள் படித்தோம் அப்படி ஒன்றாம் கிளாஸ்க்கு ஒரு ரூபா ரெண்டாம் கிளாஸ்க்கு முன்னாடி ரூபா மூணாம் கிளாஸ் மூன்று ரூபா நாலாம் கிளாஸ் நாலு ரூபா அப்படி அஞ்சாங்க க்ளாஸ் நாலு போகணும் அந்த காலத்திலேயே வந்து ஒரு மேட்ச்சில் ஜீனியஸாக இருந்தவர் நான் பல இடங்களில் இந்த கதை சொல்லியிருக்கேன் எங்கள் பசங்க கோச்சிக்குவாங்க இது எங்கே போனால் இதையே சொல்லிட்டு இருந்தாலும் பரவாயில்ல மனுஷங்க இங்கேயும் சொல்கிறேன் ராம்ஜியான்னு சொன்னால் சந்தோஷமாக இருக்கு காலடைக்கால் காசுக்கு நாலரைக்காய் கத்திரிக்கா ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்கா இது இப்போ நான் சொல்கிறீங்களா காசு வச்சிருக்கேன் வெளியாக காசு வச்சுருக்கேன் சொன்னங்கன்னா அது பாருங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன் காரைக்கால் காசுக்கு நாலாயிரம் கால் ஒரு காசு எத்தனை கற்றுக்கா இந்த கணக்கெல்லாம் நாலு வயசுக்குள்ளே போட்டு நாலாம் கணக்கு முடிச்சுட்டு அப்புறம் அங்கே போனோம் அங்கே போனோம்னா ஆறு ஏழு எட்டுக்கு ரெண்டே முக்கால் ரூபா ஃபீஸு ஒம்பது பத்து பதினொன்றுக்கு அஞ்சு கால் ரூபா ஃபீஸ் இப்போ வரும்போது அதுக்கு டோட்டல் பண்ணி பார்த்தேன் முந்நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா ஐம்பது பைசா எனக்கு வந்து எஸ்எஸ்எல்ஜி முடிக்கிறக்கான செலவு முந்நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா ஐம்பது பைசா இப்போ கார்த்தி பையனை பிரிக்கி சேர்த்தோட ரெண்டரை லட்சம் ரூபாய் கேட்கறாங்க கட்டணும் பைத்தி முடிச்சுதான் நினைச்சுப்பாங்க முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபா ஐம்பது வயசால நான் ஸ்கூல் பையனில் முடிச்சுட்டேன் அங்கே ஒரு கிளைமேக்ஸ் வந்தது எஸ்எல்எல்சி படிக்கும்போது அம்மா பழக்கம் போல காடு வேலை பார்த்துட்டு இருக்காங்க அஞ்சு கால் ரூபா ஃபீஸ் மாதத்துக்கு கட்டியாச்சு மந்த்லி ஃபீஸ் கட்டியாச்சு ஒரு ஒரு வாரம் கழிச்சு தடைஞ்சு என்னடான்னு கேட்டாங்க பதினோரு ஐம்பது விஷயம் இது என்ன அப்படின்னாங்க இது வந்து பப்ளிக் எக்ஸாம் எடுத்துனோமாம்மா பொது பரிச்சையாமல் அதுக்கு அப்போ உயர் இடத்துல நீ அப்படி கொடுத்து அதுக்கு ஒரு பதினொரு ஐம்பது விஷயம் பேரடி கட்டி கொடுத்தாங்க பேங்க்லாம் கிடையாது சட்டிக்குள்ளே வந்து ஒரு மஞ்சள் துணி சுற்றி வச்சுருப்பாங்க அதை எடுத்து ஐம்பது கொடுத்தாங்க இப்போ ஒருமான கழிச்சி போய் பின்னாடி கை கழிச்சு நின்னேன் இப்போ என்ன மாப்பிள்ளை வந்து நிற்கிற என்ன விஷயம் அப்படின்னாங்க இல்லை இந்த ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று அஞ்சு ஆறு வருஷம் படித்தா பசங்க ஒரு இருபது பேர் பொண்ணுங்க ஒரு அஞ்சாறு பேர் பள்ளிக்கு டீச் பண்ண வார்த்தை ஒரு ஆறு ஏழு பேர் ஒரு ஸ்வீட் காரன் காப்பியில் ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கணும் அஞ்சு ஒன்று பொண்ணே போடுவேன் அஞ்சு குண்டைக்கு வந்துச்சு ஒன்றா செத்து போச்சு ஒரு ரெண்டு ஒரு பையன் செத்து போய் பொண்ணு செத்து போச்சு இங்கே ஒன்றா பிள்ளைகள் செத்து போயிட்டான் ஒரு பொண்ணுக்கு அஞ்சாவது கொண்ட கொண்ணே போடு பையன் என்ன பண்ண வேசாமல் வந்துவிட்டேன் அன்னைக்கு போய் அந்த எல்லாரும் போனால் என்ன மாதிரியே கூட போச்சோம் இல்லை நான் எப்பவும் ஃபோர்த்து நடக்கிட்டேன் விட மாட்டாங்க ராப்டர் சப்பைகளுக்கு முன்னாடி மூணு பேர் உடவே மாட்டேன் என்ன முக்கினாலும் விட மாட்டாங்க ஃபோர்ஸ் நடக்கிட்டேன் கஷ்டப்பட்டு போச்சு அந்த ஒன் டூ த்ரீலேயும் ரெண்டு பேருக்கு வீட்டில் கையில் காசு கொடுக்கல ஒரு மூணு மூன்று மணிக்கு எல்லாம் பெஞ்செலாம் போட்டு அடி பண்ணிட்டாங்க நான் மூணு பேர் வெளியே உரப்பாக்கி தூக்கி தோட்டு போட்டு எங்கேடா போனேங்கண்ணாங்க வீட்டுக்குன்னா ரூப் ஃபோட்டோ வேணாங்க அது காசு கொடுத்தவங்களுக்கு அப்படின்னா ஓ காசு கொடுக்கலையோ அப்படின்ட்டு பரபரப்பாக ஃபோட்டோவில் நின்று போனாங்க அது கேவலமாக இருக்குது அப்படின்னு நம்ப மாட்டேங்க எங்கள் க்ரூப் ஃபோட்டோ வேறு வீட்டில் கூட நான் பார்க்க மாட்டேன் இப்போ எங்கள் குரூப் குரூப் ஃபோட்டோ வச்சுன்னா நான் எனக்கு கண்டு இருட்டே குரூப் ஃபோவை பார்க்க மாட்டேன் நம்பவே மாட்டேங்க ஐம்பது ஆண்டுகள் வந்து நான் குரூப் ஃபோட்டோ பார்க்கவே இல்லை இப்போ நான் வந்து எங்கள் காலத்து இப்போ டிஜிட்டல் கேமரா வந்துடுச்சு நான் வாழ்ந்த காலத்தில் வந்து ஃபிலிம் தான் இருந்தது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படங்கள் நடிச்சு ஆனால் எங்கள் புறமே டிஜிட்டலில் கிடையாது ஒரிஜினல் ஃபிலிம் போட்டு தான் வந்திருக்கேன் இன்றைக்கி கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கோடி ஃப்ரேமில் இந்த முகம் இருக்குது அந்த அஞ்சு ரூபா ஃபோட்டோ கிடையாது இதை கொஞ்சம் இன்னைக்கு கைதட்டுக்காக சொன்ன எப்போ நெஞ்சு வாலிக்கு நினச்சிப்பாங்க அந்த அஞ்சு ரூபா ஃபோட்டோ அன்றைக்கி வாங்கி எடுக்க முடியல அப்புறம் காலம் எப்படி கேல் பண்ணிச்சுன்னா அதுக்கப்புறம் அப்போ ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு விட்டு ஐம்பது ஆண்டுக்கு அப்புறம் அதே ஸ்கூலுக்கு விஜய் டிவிக்காரங்க வந்து மீண்டும் பள்ளிக்க வாங்க மாணஸாணன் கூட்டிகிட்டு போய் அதே ஸ்கூலை தேடி உயோட வந்து ஏட்டு பசங்களும் அஞ்சு பாட்டி ஆகிட்டாங்க நாலஞ்சு பிள்ளைங்க பாட்டி பாட்டி மா நான் பார்த்தா தானே ஒரு நாலஞ்சு பாட்டி மாருங்க ஒரு படிச்சு பாட்டியா நாலு பேர் எல்லாம் வச்சு அதே பெஞ்சு பெஞ்சு இருக்குது பழைய பெஞ்சு கிராக் விட்டுருந்து அதே பெஞ்சை போட்டு அதே இடத்துல ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன் இப்போ அந்த ஃபோட்டோ வச்சுருக்கேன் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா ஒரு சிஇஓ அதிகாரி சொன்னார் கவர்மெண்ட் பள்ளிக்கு காசு யாரும் கொடுக்க மாட்டாங்க கல்யாண சார் தெரியும் ப்ரைவேட் பள்ளிக்கு நிறையா கேப்ரேஷன் வச்சு வாங்குவாங்க கவர்மெண்ட் பள்ளிக்கு காசு கிடைக்காது நீங்கள் படித்த பள்ளி உங்கள் மாதிரி முக்கியமாக இருக்குது நீங்கள் தத்தெடுத்துட்டா அந்த பெரிய பொண்ணுங்க கிடைக்க மாதிரிங்க அந்த பின்னாடியே இந்த பள்ளியை தத்தெடுத்துக்கணும்னு சொல்லி தத்தெடுத்து ஒரு ரூபா போய் இருபத்தி ஆயிரம் இருபத்தாயிரம் ஒரு மீட்டிங் கூப்பிட்டு ஒரு பில்லு நேரம் அங்கே ட்ரஸ்ட் அந்த சொல்லி நானே ரெடி பண்ணி இப்போ வந்து அந்த ட்ரஸ்ட்டில் வந்து முப்பது லட்சம் ரூபா சேர்த்து வச்சு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த பொண்ணு எங்கடாது ப்ரைஸ் வாங்கிச்சு எங்கள் ஊர் பொண்ணுங்க இந்த பொண்ணு சூடு பொண்ணு பொண்ணு அதாவதுக்குவாங்க அந்த பொண்ணை வந்து பைசு வாங்கியிருக்குது ஒன்றரை லட்சம் ரூபா இன்ட்ரெஸ்ட் வருது முப்பது லட்சம் ரூபா பேங்க்கில் போட்டு பதினாலாவது ஆண்டு பரிசு கொடுத்துருக்கேன் இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா எங்கே பழந்த நீங்கள்லாம் என் மகள் பேரம் பேத்தியெல்லாம் கிடையாது நீங்கள் நம்மள ஒரே ரத்தம் நம்ம ஒரே ரத்தம் நீ நினச்சிங்கன்னா சிவகுமார் ஒன்றுமே இல்லை சிவகுமார் சாம்பிள் நீங்கள் வந்து உங்களுக்கு இமயமலை இருக்குது இமயமலை உங்களால் தோட முடியும் ஒரே விஷயம் கல்வி அந்த ஒரு பதினோரு பேர் படிக்க ஆரம்பிச்சு நான் ஒரு சந்தா தெப்ப தேடி வழி வந்தேன் அந்த கல்வி கல்விதான் காப்பாற்றிட்டு கல்வியும் ஒழுக்கமும் காபிலே காப்பிட்டு போட்டு அறுபத்தெட்டு வருஷம் ஆகுது கை தூங்க காபி சாப்பிடாம கை தூங்குபா ஒரு ரூபாய் இருக்க மாட்டேங்க தூங்க பரவாயில்ல ரெண்டு மணி கை மகனே ராஜா காபி வீட்டு போட்டுல இல்லையா அப்படி வா போட்டு கொடுத்து சாப்பிடாம இருந்தாலும் சொல்லியா போட்டு கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுக்கு அப்புறம் இது வரைக்கும் நாக்களுக்கு படல அப்போ எது காப்பியா சாப்பிட்டேன்னா தண்ணி அடிப்போமா மக்கள் சமாளம் பண்ணுவோமா கல்வியும் ஒழுக்கம் தான் உங்களை இமயமலை உச்சியில் வைக்கும் நன்றி வணக்கம்